நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும்.
உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் tamilnadu நன்றாக இருக்கும்.
வணக்கம். ஏ மருதக்கார சிறுத்தக்கனி, ஏ மருதக்கார சிறுத்தக்கனி, மருதையில அம்புட்டு பேரும் bjp-காரன் வேட்டி உடுத்த முடியாதுன்னு சொன்னியாப்பா. மோடி வந்தா மறிப்ப முன்னியா? கோயமுத்தூருக்கு மோடி நம்ம இயற்கை வேளாண்மை உலக மாநாடு அங்க வந்திருக்கார, போகலையாப்பா நீ? ஏன் போகல? அங்க போயிருக்க வேண்டியதானே. வண்டியை மறிப்ப முன்னியா? ஏ மதுரைக்காரன் மறிக்க போகலையாப்பா? போக மாட்டியாங்க. பிற இந்த சுரண்டக்காரன் ஒருத்தன் பாரு, இந்த ஜெயபாலம்னு இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்ன ஒரு இந்த சாருக்கு எஸ்ஐஆர் அதுக்கு சொன்னா, ஏ ஜெயபாலன், ஏ சுரண்டக்காரா, நீ போகலையாப்பா அங்க? கோயமுத்தூருக்கு நம்ம நரேந்திர மோடி தாமோதரதாஸ் வருவார, வந்திருக்கார, நீ போய் என்னமோ காலி பண்ணுவோம் முன்னைய போகலையாங்கோ? ஏன் போகல? போயிருக்க வேண்டியதானே. வீரமா பேசுன, இப்போ உன் வீரம் எங்க போச்சு சுரண்டக்காரா? இப்படி தாமுடோ 200 ரூபாய்க்கு தான் உங்களோட வேலை. இவன் bjp-காரன் 10 பைசா வாங்காம அவன் ஆத்மார்த்தமா வேலை பார்ப்பான். நீங்க இந்த கோட்டி வந்த நாய் குலைச்சாக்குல குலைச்சதுதான் நீங்க மிச்சம். நீங்க நிற செலுத்தி போய்க்கிட மாட்டேய. ஊழல்வாதிகளும் நம்ம தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது தான்டா உங்களுடைய வேலை. என்னைக்காவது நல்லதை பேசியிருக்கீங்களா? நல்லதை நடத்திருக்கீங்களா? நாங்க என்னைக்காவது ஒரு தேச துரோகமா பேசியிருக்கோமா? பேச மாட்டோம். bjp-காரன் முதலமைச்சர் எங்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்களுக்கும் முதலமைச்சர். தரக்குறைவா நாங்க பேச மாட்டோம். ஏன் தெரியுமா? தரக்குறைவா பேசினா அது எங்களுக்கும் சேர்த்து தானே. அங்க போய் மதுரைக்காரன் வேட்டி உடுத்த முடியாதுன்னு சொன்னைய, நீ போய் அங்க கோயமுத்தூர்காரன் வள்ளி கும்மி அடிச்சு வரவேற்தானே. கோயமுத்தூர்காரன் வள்ளி கும்மி முருகனுக்கு உகந்த வள்ளி கும்மி அடிச்சு வரவேற்தானே நரேந்திர மோடி தாமோதரதாச. நீ போய் மறிக்கப்படாது, வண்டியை மறிக்கப்படாது. ஏம்யா மறிக்கல? உன்னால முடியாதப்பா. நீங்க எல்லாம் இந்த ஆமா சிறுத்தை குட்டி நிட்டனோ, அது சிறுத்தை குட்டியே கிடையாது.
தீவிரவாத குட்டி, தீவிரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிக்க தீவிரவாத குட்டி. வேட்டி உடுத்த முடியாதுன்னா மதுரையில ஓ மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவரா செயலாளரா அந்த பையன், சின்ன பையன், அவன் வீட்டுக்குள்ள வந்து இறங்கிருவோம்னு சொன்னதுதான் கிடுகிடுன்னு நடுங்கிட்டியப்பா. நீ நரேந்திர மோடி வண்டியை மறிக்க போறியாக்கும்? போய் மறிக்கப்படாது. கோயம்புத்தூருக்கு வந்தாருல, தொழில் நகரமான கோயம்புத்தூருக்கு நீ மறிச்சிருக்கப்படாது. இந்த சுரண்டக்காரனை பாரு, மோடியை ஒழிக்க போறானா. என்னத்துக்கிட்ட ஒழிக்க போற நீ? கொள்ளையடிச்சு வச்சத கண்டுபிடிச்சு உன்னை உள்ளதுக்கு போட்டுருவாருன்னு ஒழிக்க போறியாக்கும்? எவனாவது நல்லவன் இருக்கியடா? அம்புட்டு பேரும் தீவிரவாதியும் தீவிரவாதிக்கு ஆதரவு தெரிவிக்கவனும் நீங்க இருந்துகிட்டு இருக்கிய. சுரண்ட ஜெயபாலன், ஏ ஜெயபாலா, போப்படாது கோயம்புத்தூருக்கு. போனேன்னா என்ன கெதி ஆயிருப்ப. ஒழிக்க போறியாக்கும் நல்ல மனுஷனை நரேந்திர மோடிய. வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. ஜெய்ஹிந்த், ஜெய் மாதா, ஜெய் பவானி.